ஓம் நமச்சிவாய். siruthondar puranam. சிறுத்தொண்டர் அப்படிங்கிறவர் மிகப்பெரிய சிவனடியாருங்க. அவர் படைத்தளபதியாக இருந்து அவர் சிவத்தொண்டு செய்வதற்காக தன்னுடைய வாழ்க்கை அர்ப்பணித்தவர். இவருடைய மனைவி திருவெண்காட்டு நங்கை. இவங்க ரெண்டு பேருடைய கொள்கை என்னென்னா, ஒரு நாளைக்கு ஒரு சிவனடியாருக்கு சாப்பாடு போட்டு தான் இவங்களே சாப்பிடுவாங்க. ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்குது. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா சிவனடியாரே வரலைங்க. இவர் எவ்வளோ தூரம் அலைஞ்சார், வெளியே போய் நான் சரி சிவனடியாரை கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே போய் தொலைவிட்டு கிடக்கிறார். அப்போ சிவபெருமானே என்ன செய்கிறார், ஒரு சிவனடியாரை மாதிரி இவர் வீட்டுக்கு வராருங்க. வீட்டுக்கு வந்து அப்போ வேலைக்கார பெண்மணி இருக்காரு. ஏங்க சாப்பாடு போடுங்க தாயே அன்னபூரணி அப்படின்னா, வேலைக்கார பெண்மணி யாருமே இல்லை சார், வந்து சார் யாருமே இல்லைங்க வீட்டில் அப்படின்னா, உடனே அந்த அம்மா வீட்டுக்காரம்மா இருக்க திருவெண்காட்டு நங்கை அவங்க வந்து உடனே வெளியே வந்து, சாமி வாங்க சாமி சாப்பிட்டு போங்க அப்படின்னா, உடனே சாமியார் சொல்கிறாரு, இப்போ ஆண்கள் இல்லாத வீட்டில் நான் சாப்பிட மாட்டேன், பக்கத்தில் கோயில் இருக்குது, அங்கே உட்காந்துருக்கிறேன், உங்கள் வீட்டுக்காரர் வந்து என்னை வந்து கூப்பிட சொல்லுங்கள் அப்படின்னு நான் கோயிலில் போய் உட்காந்துட்டார். உடனே அவர் சிறுத்தொண்டர் வந்தார். சிறுத்தொண்டர் வந்தோன்னா அம்மா சொல்கிறாங்க, ஏங்க சாமியார் ஒரு கோயிலுக்கு போய் சீக்கிரம் கூப்பிட்டு வாங்க அப்படின்னா அவர் ஓடுறாரு. ஓடி போய் சாமி எங்கள் வீட்டில் வந்து சாப்பிடுங்க சாமி அப்படின்னா, அப்போ சாமியார் கண்டிஷன் போடுறாரு, மகனே நான் 6 மாதத்துக்கு ஒருக்கா மாமிசம் சாப்பிடுவேன், பசு மாமிசம், அப்போ உன்னால் மாமிசம் செஞ்சு தர முடியுமா அப்படின்னா, உடனே இவர் யோசிச்சார், சரி வேறு வழி இல்லை, சரி செஞ்சு தரேன் சாமி அப்படின்னா, உடனே சொன்னது இங்கே பசு மாமிசம் அப்படின்னு சொன்னது நான் பசுவே கிடையாது, 5 வயதுக்கு உட்பட்ட பாலகன், அந்த பாலகன் வந்து மாமிசம், அந்த பாலகனை வெட்டி மாமிசம் பண்ணி குழம்பு வச்சு கொடு அப்படின்னு சொல்கிறாருங்க. உடனே அப்படியே இவர் பதறி போயிட்டார். உடனே இன்னொரு கண்டிஷன் அப்படிங்கிறார். என்ன கண்டிஷன், அவங்க அம்மா வந்து தலையை பிடிச்சிக்கணுமா சந்தோஷமா, அவங்க அப்பா வந்து மகிழ்ச்சியாக வெட்டி அப்புறம் குழம்பு வச்சு தரணுமா. எவ்வளோ சோதனை பாருங்க. இதுக்கு அவர் சரின்ட்டார். சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு ஓடியாரு. வீட்டுக்கு வந்து மனைவிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி சிவனடியார் சொல்கிறாருன்னா, உடனே அவங்க மனைவி, ஏங்க யாருங்க அவங்க பையனை தருவாங்க அப்படின்னா, அவருக்கு ஒரு பையன் இருக்கான், அவன் பையன் பேர் சீராளன், அவன் பள்ளிக்கூடம் போயிருக்கிறான். சரி நம்ம பையனை பள்ளிக்கூடம் சிவனடியாருக்கு நம்ம அவன் இது பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பள்ளிக்கூடம் ஓடி போய் பையனை கூப்பிட்டு வந்து அந்த அம்மா தலையை பிடிச்சிக்கிறாங்க. இவர் கத்தி எடுத்து வெட்டுறாருங்க. எவ்வளோ பெரிய சோதனை பாருங்க இறைவா. அப்போ உடனே அதை வெட்டி குழம்பு வச்சிட்றாங்க. குழம்பு வச்சுட்டு உடனே ஓடி போய் சிவனடியார் கூப்பிட்றாங்க, சாமி நீங்கள் சொன்ன மாதிரி பிள்ளைக்கறி சமைச்சு விட்டேன் வாங்க அப்படின்னா, சாமியார் வந்து இலை போட்டு உட்காந்துருக்காரு. உட்காந்து தம்பி உன்னுடைய மகனை கூப்பிடு. அதுக்கு முன்னாடி சொல்கிறாரு, தலை எல்லா கறியும் வச்சுட்டீங்களா, எல்லா உறுப்பு இருக்குதா அப்படின்னு கேட்குற. எல்லா கறியும் வச்சாச்சு சாமி அப்படின்னா, எங்கே தலைக்கறி காணா அப்படிங்கிற தலையை உடனே நீங்கள் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு அதை வச்சிருக்கு தனியாக இருந்தது தூக்கி வச்சிரு சாமி அப்படின்னு உடனே தலைக்கறி எனக்கு வேணும் அடம் பிடிக்கிறாருங்க. அப்போ நல்ல வேளை அந்த வேலைக்காரம்மா தலையை எடுத்து தனியாக வச்சிருந்தது. உடனே அந்த அம்மா முடியாது தலை தனியாக வச்சிருக்காங்க அப்படின்னா உடனே அதை சமைச்சு இலையில கொண்டாந்து வச்சிடறாங்க. உடனே அவர் நீயும் உட்காந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு சிறு தொண்டரையும் சொல்கிறாரு. அவர் சிறு தொண்டர் எப்படிங்க வேறு வழியே இல்லாமல் அவரு உட்காந்து சாப்பிட உட்காருக்காரு. உடனே உன்னுடைய மகனை கூப்பிடு அப்படிங்கிறார். உடனே மகன் தான் இறந்துட்டானே. உடனே மகன் இருக்கு வரமாட்டான் சாமி, வரமாட்டான் சாமி அப்படின்னு இவர் சொல்கிறாரு. உடனே வெளியே போய் கூட்டு வா அப்படின்னு சிவனடியார் சொல்கிறார். சிவபெருமான் உடனே வெளியே போய் அவங்க அம்மா அப்பா மகனே சீராளா, மகனே சீராளா, சீராளான்னு 3 தாட்டி கூப்பிட்றாங்க. சீராளன் வர்றாங்க. இறைவனுடைய திருவருள் பாருங்க. அப்போ இறைவன் அந்த இடத்துல தோன்றி, ஒரு சிவனடியாரின் பசியை தீர்ப்பதற்கு நீங்கள் இப்படி செஞ்சீங்க, நீங்கள் பல்லாண்டு வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்து சொல்லிட்டு மறைகிறாருங்க. அதுக்கப்புறம் இவங்க பல விஷயங்கள் பல தர்ம காரியங்கள் செய்து இறைவனடியை சேருகிறார்கள். ஆகவே இறைவனை நம்பினால் எப்பொழுதும் கைவிட மாட்டான். ஆகவே அனைவரும் இறைவன் பாதத்தை பணிவோம். ஓம் நமச்சிவாய். ஓம் நமச்சிவாய்.
குங்கிலிய கலையனார் என்ற ஒரு சிவபக்தர், மிகப்பெரிய சிவபக்தருங்க. அவர் வந்து சோழ நாடு திருக்கடவூரில் வசித்து வந்தார் தன் மனைவி மக்களோட. அவர் நல்ல செல்வந்தர். வருவோர் போவோர் எல்லோருக்கும் பொருள்களை வழங்கினார், உணவுகளை வழங்கினார். இப்படியே தொடர்ந்து செய்கிறப்போ அவர் செல்வ வளம் மிகவும் குறைந்தது. கடைசியில் ரொம்ப வறுமையாயிருச்சுங்க அவருக்கு. ரொம்ப ஏழையாக மாறிட்டார். அவர் என்ன பண்ணுவார், அவருடைய பழக்கம் என்னென்னா குங்குளியம். குங்குளியம் அப்படின்னா இப்போ சாம்பிராணி இருக்கும். சாம்பிராணியோடு பார்த்தீங்கன்னா ஒரு பிசின் மாதிரி ஒரு பொருள் அப்படி மின்னும் தகதகன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். அதை வந்து நெருப்பில் போட்டோம்னா பயங்கரமாக மணமாக இருக்கும். அதுக்கு பேர் தான் குங்குளியம்னு சொல்லுவாங்க. அது உடம்புக்கு நல்லது. அதாவது மூச்சு பிரச்சனை அதெல்லாம் குணப்படுத்தும். கிருமிகள் சுற்றி இருக்கிற கிருமிகள் அழிக்கும். மனசை அமைதி பண்ணுங்க. அதான் இறைவனுக்கு சாம்பிராணி போடுற நோக்கமே அதுதான். அப்போ குங்கிலிய கலை நாயனார் அப்படின்னு ஏன் பேர் வந்ததுன்னா, அவர் வந்து குங்குளியம் வாங்கி இறைவனுக்கு புகை போடுவாருங்க. அதில் ஒரு ஆர்வம் இருக்குது. அப்போ செல்வ வளமெல்லாம் இழந்து ஏழையானாலும் அவர் என்ன செய்கிறாருன்னா, தன்னிடம் இருக்கிற பொருள்கள்லாம் விற்று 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 இறைவனுக்கு குங்குளியம் வாங்கி போடுறாரு. அப்புறம் சாப்பாடு இதெல்லாம் நடக்குது. ரொம்ப ஏழையாயிட்டார். அப்போ ஒரு முறை சாப்பாட்டுக்கே வழியில் தன்னுடைய குழந்தைகள், மனைவி, மக்கள் எல்லாம் வறுமையில் இருக்கிறாங்க. அப்போ தன்னுடைய மனைவி தன்னுடைய கழுத்திலே அணிந்திருந்த மாங்கல்யம், அதை தாலி, அதை கழட்டி, அதில் தங்கம் இருக்குது, அதை கழட்டி குங்கிலிய கலைஞர்கிட்ட கொடுத்து, இந்தாங்க அதை விற்றுட்டு வந்து வாங்க, நம்ம அரிசி வாங்கி நம்ம குழந்தைகளுக்கு சாப்பிட்லாம் அப்படின்னா உடனே அவர் விற்க போகிறாரு. போகிற வழியில் சிவபெருமானுடைய அருள் பாருங்கள், திருவிளையாடல். குங்குளியம் ஒரு பெரிய மூட்டையை எடுத்துகிட்டு ஒருத்தர் வந்துட்டு இருக்கார். உடனே அதை பார்த்தோன்னே அவருக்கு குங்குளியம் வாங்கணும் அப்படின்னு சொல்ல ஆசை. தன்னுடைய அந்த நகை விற்று இப்போ வந்த பணத்தை அப்படியே குங்குளியம் வாங்கிட்டாருங்க. தன்னுடைய மனைவி மக்கள் வீட்டில் பட்டினி. அப்போ குங்குளியம் வாங்கிட்டு நேராக ஈஸ்வரன் கோயிலுக்கு போகிறாரு. அங்கே போய் குங்குளியத்தை கொடுத்து போக வச்சு கொளுத்தி அதை ரசித்து பார்த்துட்டு இருக்காரு. அப்புறம் அங்கேயே பசி மயக்கத்தில் உறங்கிறாரு. இங்கே வீட்டில் பசி மயக்கத்தில் மனைவி மக்கள்லாம் தூங்கிடுறாங்க. அப்படி களைப்பு. அப்போ இறைவன் மனைவியினுடைய கனவுல வந்து, உன்னுடைய கணவருடைய பக்தியை மெச்சி உனக்கு எல்லா செல்வ வளங்களையும் அளிக்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீடே பார்த்தீங்கன்னா அனைத்து வளங்களும் கொட்டுதுங்க. பொன் பொருள் நிறைந்த இடமாக மாறிவிட்டது. அப்புறம் குங்குளிய கலைஞர் மயக்கம் தெளிஞ்சு மறுபடியும் அவர் வீட்டுக்கு போய் பார்க்குறப்போ எல்லா செல்வ வளமும் இறைவனால் வழங்கப்பட்டது. அதனால அவர் பேர் குங்கிலிய கலய நாயனார் அப்படின்னு பேருங்க. அப்புறம் தொடர்ந்து இறைப்பணி செஞ்சுட்டே இருந்தார். அப்போ ஒரு நாள் திருப்பனந்தாள் அப்படின்னு ஒரு ஊரில் சிவலிங்கம் வளைஞ்சிருந்ததுங்க. நேராக இருக்கணும், வளைஞ்சிருந்தது. அந்த அரசன் வந்து அதை நிமித்துறதுக்காக பல வேலைகள் செஞ்சால் ஒன்றும் முடியல. அப்புறம் யானையை கட்டி சங்கிலியில் கட்டி இழுத்தாங்க, அப்பவே முடியல. அந்த வளைஞ்ச அந்த சிவலிங்கம் நிமிரவே இல்லைங்க. குங்கிலிய கலைய நாயனாருக்கு தகவல் போகுது. உடனே அவர் போய் அந்த சிவலிங்கத்தை ஒரு செயின், ஒரு சங்கிலி போட்டு தன்னுடைய கழுத்தில் கட்டி இழுக்கிறாரு. அந்த சிவலிங்கம் நேராக வந்துடுதுங்க. அப்போது இறைவனுடைய திருவிளையாடல் பாருங்க. அப்போது அப்புறம் பிற்காலத்தில் நல்லபடியாக தான தர்மம் மூலம் செய்து இறைவனை சேர்ந்தார். அப்போ குங்கிலிய கலய நாயனார் அப்படிங்கிறது பெரிய புராணத்தில் இருக்கக்கூடிய 63 நாயன்மார்கள் ஒருவர். இவருடைய வரலாறை தெரிந்து கொள்வதே நமக்கு மிகப்பெரிய புண்ணியம். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய். பெரிய புராணத்திலே அப்பூதியடிகள் நாயனார் புராணம் அப்படிங்கிறது மிக அற்புதமான ஒன்றுங்க. அதாவது நாமெல்லாம் இறைவனை வணங்குவோம். ஆனால் அப்பூதியடிகள் என்ன செய்கிறார்னா, இறைவனை வணங்கக்கூடிய அடியவர்களை வணங்குவார். ஏன்னா அவரை வணங்கினா ஈஸியாக இறைவனை சென்றடைய முடியும். இது ஒரு வழி.
அப்போ திருநாவுக்கரசன் மீது பேரன்பு கொண்டவர் அப்பூதியடிகள். திங்களூர் என்ற ஊரிலே வாழ்ந்து வந்தார். பெரிய வியாபாரி, நல்ல வசதியானவர். அவர் வந்து தன் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பொருள்களுக்கும் தராசு கூடங்க, அளவைகள், பசுமாடு, எருமை மாடு எல்லாத்துக்குமே திருநாவுக்கரசர் அப்படின்னு பேர் வச்சுருந்தாருங்க. தன்னுடைய மகனுக்கும் திருநாவுக்கரசன் தான் பேர் வச்சுருந்தார். தண்ணீர் பந்தல் வச்சுருந்தார் ஊரில், ஏன்னா வெயில் காலம். அப்போ திருநாவுக்கரசர் தண்ணீர் பந்தல். உணவு விடுதி வச்சுருந்தார், திருநாவுக்கரசர் உணவு விடுதி. இப்படி தான் எல்லாத்துக்கும் வச்சுருந்தார். திருநாவுக்கரசர் என்ன செய்றாருன்னா, திங்களூர் போகிறாருங்க. போய் பார்த்தா எல்லா இடத்துலையுமே திருநாவுக்கரசர் பேர், திருநாவுக்கரசர் தண்ணீர் பந்தல். உடனே என்ன இப்படி ஒரு பக்தரா, அவர் வீட்டுக்கு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு போகிறாருங்க. அவர் வீட்டுக்கு போனால் அப்பூதியடிகள் இருக்கார், அந்த வீட்டம்மாவும் இருக்கிறாங்க. உடனே அப்பூதியடிகளை பார்த்து கேள்வி கேட்குறாரு. அப்பூதியடிகள் அவர்களே, இந்த காலத்தில் வந்து சின்ன ஒரு செயல் செஞ்சால் கூட அவங்க பேரை போட்டுக்கிறாங்க. ஆனால் நீங்கள் பெரிய தானமெல்லாம் பண்ணுறீங்க, ஆனால் திருநாவுக்கரசர் பேரை எதுக்கு வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டாருங்க. உடனே அப்பூதியடிகள் கோபம் வந்துடுது. எங்கள் குலகுரு குல தெய்வம் திருநாவுக்கரசர், அவர் பேரை நாங்கள் வைக்கிறோம், உங்களுக்கு என்ன போகுது அப்படின்னு கேட்டார். ஏன்னா இவர் திருநாவுக்கரசர் அவருக்கு தெரியாது. உடனே திருநாவுக்கரசர் சொன்னார், அப்பூதியடிகள் அவர்களே கோச்சுக்காதீங்க, நான் தான் திருநாவுக்கரசு. ரொம்ப ஆச்சரியப்பட்டார். அப்புறம் கொண்டா காலில் விழுந்து, ஐயா தெரியாமல் பேசிட்ட மன்னிச்சுக்கன்னு சொல்லிட்டு, சரி நீங்கள் எங்கள் வீட்டில் சாப்பாடு சாப்பிட்டு போகணும் அப்படின்னா, சரி நான் வந்து உங்கள் பையனோட அமர்ந்து சாப்பிட்றேன், பக்கத்தில் சிவன் கோயிலிருந்து போய் இறைவனை வணங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு திருநாவுக்கரசர். இவங்களாம் சாப்பாடு செய்கிறாங்க, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அவங்க அம்மா சொல்கிறாங்க, தம்பி திருநாவுக்கரசு, இளைய திருநாவுக்கரசு போய் வாழை ஏழை பொறிச்சிருவாப்பா அப்படின்னா வாழை எல்லாம் இருக்கிறது கத்தி எடுத்துட்டு பையன் ஓடுறான். ஓடனா அங்கே ஒரு பாம்பு அவனை தீண்டிடுதுங்க. தீண்டி இறந்துடுறான். வாழை இலை கூட அவங்க அம்மாட்ட கொடுத்துட்டு, அம்மா திருநாவுக்கரசர் சாப்பாடு போடுங்க, இனிமேல் நான் உங்களுக்கு உதவி மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இறந்துடுறாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப வருத்தப்படுறாங்க. திருநாவுக்கரசர் வந்துடுறாரு, சாப்பாடு போடுறாங்க. திருநாவுக்கரசர் அமர்ந்துட்டு, ஏங்க நான் உங்கள் பையனோட உட்காந்தானே சாப்பிட சொன்ன பையன் எங்க அப்படின்னா ரெண்டு பேரும் அழுகுறாங்க. அவன் இனி உதவ மாட்டான் சாமி அப்படின்னு. போய் பார்த்தா அந்த பையன் இறந்து கிடக்கிறான். அந்த பையனுடைய உடலை தூக்கி கொண்டு அந்த சிவபெருமான் ஆலயத்துக்கு சென்று பதிகம் பாடுறாரு. உயிர் வந்துடுதுங்க. அப்போ உயிர் வந்த பொழுது எல்லாம் சந்தோஷப்படுறாங்க. அப்பூதியடிகள் சொல்கிறாரு, ஐயா தயவுசெய்து நீங்கள் மறுபடியும் எங்கள் வீட்டில் சாப்பிட்டு தான் போகணுன்னு. மீண்டும் அப்பூதியடிகள் வீட்டுக்கு சென்று திருநாவுக்கரசர் உணவருந்து விட்டு விடைபெறுகின்றார். இந்த கதை, இந்த புராணத்திலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், இறைவனை முழுமையாக நம்புவோம். இறை சேவை செய்தவர்களையும் வழிபட்டாலே இறைவனிடம் சென்று சேர்வதற்கான அற்புதமான வழி கிடைக்கும். ஆகவே மெய்தான் அரும்பி விதிர் விதித்து உன்வரையார் கலர்க்கன் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்து உன்னை போற்றி ஜெய ஜெய போற்றி என்னும் கைதான் நெகிழ விடேன் உடையாய் என்னை கண்டுகொள். ஓம் நமச்சிவாய்.